Vijay களத்துல இறங்கின உடனே என்ன நினைச்சாங்க காங்கிரஸ் தலைவர்கள் உட்பட டிஎம்கே தலைவர்கள் கூட, இது வந்து நம்மளை பாதிக்காது, இது வந்து எதிர்கட்சிகளை தான் பாதிக்கும், ஏன்னா எதிர்கட்சிகள்ல ஓட்டு பிளவு ஏற்படும், ஒரு சாதாரணமா கணக்கு போட்டாங்க. ஆனா அது இது விஸ்வரூபம் எடுத்துருச்சு. இவருக்கு வர கூட்டத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு கரூர் சம்பவம் பாருங்க, ஒரு பெரிய அதிர்ச்சி. ஆனா இந்த அதிர்ச்சியில அவர் முழுமையா Vijay முழுங்கி போயிடுவாருங்கிறது கிடையாது. அவர் திரும்பி எதிர்நீச்சல் போடுறது தயாரா இருக்காரு. நம்ம உள்துறை அமைச்சரும் விஜய்கிட்ட பேசினார்னு சொல்றாங்க. அப்போ பாஜக தலைமையும் Vijay பார்த்துட்டு இருக்காங்க. Vijay மேல என்ன மாதிரி என்ன பாருங்க, பாஜக தலைமைக்கு இருக்கிறது ஒரே ஒரு குறிக்கோள் தான், டிஎம்கே ஆட்சி திரும்ப வரக்கூடாது. இதுல யாரு அதிமுக ஜெயிக்கட்டும், யார் வேணா ஜெயிக்கட்டும், திமுக வரக்கூடாது திரும்பி. இது அவங்க பெரிய அவங்க கணக்குல எல்லாம் இதான் யோசிக்கிறாங்க. எது என்டிஏ வட்டாரத்தை என்ன நோட் பண்றாங்கன்னா, நாங்க எல்லா மாநிலத்திலும் இந்த மாதிரி சம்பவம், அது எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்துல சம்பவத்துக்கு ஒரு டெலிகேஷன் அனுப்புவோம். இந்த தடவை ஒரு பெரிய டெலிகேஷன் அனுப்பிச்சோம். அது ஹேமாமாலினி தலைமையில பெரிய பெரிய எம்பிஸ் எல்லாம் எம்பிஸ் தலைமையில ஒரு ஹை பவர் டெலிகேஷன் மாதிரி போச்சு. அதுல ஏன் ஸ்டாலின் இவ்வளவு நடுக்கிட்டாரு? இதுல என்ன, இப்ப மணிப்பூர் டெலிகேஷன்ல டிஎம்கே கூட போனாங்க. பாஜக ஆளும் மாநிலத்துல ஏதாவது சம்பவம் ஏற்பட்டதுன்னா காங்கிரஸ் தலைமையில சில கூட்டணி போகுது, அதுல டிஎம்கேவும் போறாங்களே. இது என்டிஏ போனது, மத்திய அரசு இதை சீரியஸா எடுத்துட்டது. அதுக்கு பிறகு பிரதமரே நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்பிச்சு போய் விசாரிட்டு வாங்க, என்ன நம்ம மேற்கொண்டு என்ன பண்ண முடியும், நான் சாங்ஷன் பண்ண பணங்கள்லாம் எப்படி டைரக்டா ஆன்லைன்ல உங்களுக்கு போகுதா இல்லையா, இதெல்லாம் போய் விசாரிங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சதே ஒரு டிஎம்கே தலைமைக்கு ஒரு பெரிய செட்பேக்கா இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல இப்ப என்ன நடக்குதுன்னா, டிஎம்கே தலைமை ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க. அது அரசு தரப்பிலும் சரி, கட்சி தரப்பிலும் சரி, இந்த மேட்டரை வச்சுன்னு தமிழ் வெற்றி கட்சி அப்படியே ஸ்குவீஸ் பண்ணிடணும். அவங்கள ஒண்ணுமே அப்படியே பின் டவுன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து அடுத்த 6-7 மாசத்துல ஒண்ணுமே தலை தூக்க முடியாது, கேம்பெயின் போக மாட்டாங்க. தொண்டர்கள் மீது கேஸ் போட்டுட்டீங்க வச்சுக்கோங்க, அவங்க சரி இது வம்பு, இது நமக்கு வம்பு வரும்னு சொல்லி நாந்துருவாங்க விஜய்கிட்டேருந்து. விஜய்க்கு ஏற்படுத்தின அந்த கட்சிக்கு இது வந்துடும், வீக் ஆயிடும், கேம்பெயின் பண்ண முடியாது. இந்த நோக்கத்துலதான் அவங்க போறாங்க. அதை தவிர்த்து விஜய்க்கு ஒரு மெசேஜ் என்ன, நீங்க ரொம்ப அரசியல் பண்ணீங்கன்னா உங்களே ஒழிச்சு போட்டுருவோம். இப்ப தமிழ் வெற்றி கட்சி தலைவர்களும் சரி, அவர்களும் விஜய்க்கு கூறுவது என்னன்னு டெல்லியில கேள்விப்படுறது என்னன்னா, இங்க பாருங்க, தனியா நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம், இனிமே நமக்கு ஒத்துழைப்பு தேவை. அது இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற பிரபல பெரிய எதிர்கட்சியான அதிமுகவோட இதுவும் தேவை, மத்திய அரசோட இதுவும் தேவை, பாஜகவோட இதுவும் தேவை. அதனால Vijay முதல்ல விரும்பாட்டி கூட ஒரு விதமாக அவர்
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhi sekar iyer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா சார். வணக்கம்
சார். இப்போ தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில் போட்ட கடுகு போல பொரிஞ்சுகிட்டு இருக்கு. என்ன நடக்க போகிறது அடுத்து அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே இருந்துகிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் தவெகவுடைய பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் aadhav arjuna டெல்லி வந்திருக்காங்க. தனி விமானத்துல டெல்லி வந்திருக்காங்க. இப்போ இந்த விஷயம் டெல்லியில எப்படி சார் போய்கிட்டு இருக்கு? aadhav arjuna எதற்காக சார் டெல்லி வந்திருப்பாங்க?
இல்ல, அது நம்ம இங்க டெல்லியில பேசுறது என்னன்னா, அவர் பல வழக்கறிஞரை பார்த்திருக்காரு. அதுல முக்கியமா அபிஷேக் சிங்வியும் பார்த்திருக்காரு. அபிஷேக் மனு சிங்வி காங்கிரஸோட பெரு தலைவர் வேற, அவர் பெரிய லாயர், சுப்ரீம் கோர்ட் லாயர். அவர்கிட்ட லீகல் கன்சல்டேஷனுக்கு வந்திருக்காரு. இதை தவிர்த்து மற்ற வக்கீல்களையும் இங்க பார்த்துட்டு இருக்காரு. மெயினா பாத்தீங்கன்னா அவர் எந்த சட்டத்துல அவர் மேல கேஸ் போய் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? ஒரு பக்கம் அதை லீகலா சேலஞ்ச் பண்றாரு, இன்னொன்று முன்ஜாமீன் வாங்குறதுக்கு என்ன ப்ரொவிஷன் இருக்கு, அதாவது இன்ஃபர்மேஷன் IT act section 66 66 இருக்குது. அதை வச்சுட்டு அதுல சில இன்டர்பிரிட்டேஷன்லாம் இருக்குது. இவர் போட்டாரு, அப்புறம் எடுத்துட்டாரு, இருந்தும் அவர் மேல கேஸ் போட்டிருக்கு, இதுக்கு ஏதாவது இருக்கா? அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா திருப்பி திருப்பியும் மனுஷங்கிட்டே சொல்றாருன்னு கேள்விப்படுறோம். என்னன்னா ராகுல் காந்தியும் இப்படிதான் போட்டாரு, ஜென்சி பத்தி போட்டாரு, நேபாள் பல காங்கிரஸ் தலைவர்களும் போட்டிருக்காங்க. இதுல நான் சொன்னது என்ன இது இருக்கு, இது ஏதாவது லீகலா கொண்டு போக முடியுமா? அப்ப காங்கிரஸ் தரப்புல இருக்கிற வக்கீல்கள்ட்டெல்லாம் அட்வைஸ் கேட்கும்போது நீங்க ராகுல் காந்தி இதுல கொண்டாதீங்க இந்த மேட்டர்ல, அது வேற. ஏன்னா காங்கிரஸ் தலைவர்களும் நேபாளில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு ரொம்ப உற்சாகமா இந்த மாதிரி இங்கேயும் ஆச்சுன்னா ஆட்சி மாறிடும் அப்படியெல்லாம் பேசினாங்க. அது மேல கடுமையா விமர்சனம் இருந்தது. சில மாநில அரசுகளும் கேஸ் போட்டிருக்காங்க, நீங்க ஜென்சி பத்தி கொண்டு வராதீங்க இதுல, அதாவது இளைஞர்கள், ஜென்சினா இந்த 18 வயசுலேருந்து 21 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்க, இந்த ஜெனரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இவர் அது பண்றாரு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கான்டாக்ட்ஸ், அதாவது பாருங்க அவரோட ஃபாதர் இன்லா ரொம்ப பவர்ஃபுல், சான் மார்டின், அவரை லாட்ரி கிங்னு கூட சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த எலக்ட்ரால் பாண்ட்ஸ்லாம் நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணாரு. பாஜகவுக்கும் பண்ணியிருக்காரு, திமுகவுக்கும் பண்ணியிருக்காரு. ஹையஸ்ட் டொனேட்டர் அவர், டொனேஷன் நிறைய கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் பல இந்த கட்சிகளோட பல பெருத்தலைவர்களோட தொடர்பெல்லாம் இருக்குது. அதெல்லாமும் டேப் பண்றாரு இந்த மேட்டரை எப்படி இது பண்ணலான்னு. இது ஒரு. ரெண்டாவது வந்து என்னன்னா, இப்ப ராகுல் காந்தியும் விஜய்கிட்ட பேசினார் பார்த்தீங்களா? அந்த சம்பவத்துக்கு பிறகு ஸ்டாலின்ட்ட பேசின பிறகு இவர்கிட்ட பேசின அதை வச்சுன்னு ரொம்ப சர்ச்சை டெல்லியில் ஆயிட்டு.
இது வந்து திமுக தலைமை எப்படி பார்க்கறது? இவர் எதுக்கு விஜய்கிட்ட பேசினாரு? இதுல ஏதாவது ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் சொல்வது போல ஏதாவது ஒரு புது டைரக்ஷன் போகுமா இது? ஏன்னா இதுக்கு முன்பே விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் தொடர்பு இருக்கிறதுங்கிறது இது எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. பல முறை அவங்க வந்து பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இருந்தும் தற்சமயம் காங்கிரஸ் தலைமை ஒன்று டிஎம்கே எதிர்த்து ஒண்ணு போற மாதிரி தெரியல. ஏன்னா முதல்ல பாருங்க, Vijay களத்துல இறங்கின உடனே என்ன நினைச்சாங்க காங்கிரஸ் தலைவர்கள் உட்பட டிஎம்கே தலைவர்கள் கூட, இது வந்து நம்மளை பாதிக்காது, இது வந்து எதிர்கட்சிகளை தான் பாதிக்கும், ஏன்னா எதிர்கட்சிகள்ல ஓட்டு பிளவு ஏற்படும் ஒரு சாதாரணமா கணக்கு போட்டாங்க. ஆனா அது இது விஸ்வரூபம் எடுத்துருச்சு. இப்போ இவருக்கு வர கூட்டத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு கரூர் சம்பவம் பாருங்க, ஒரு பெரிய அதிர்ச்சி. ஆனா இந்த அதிர்ச்சியில அவர் முழுமையா Vijay முழுங்கி போயிடுவாருங்கிறது கிடையாது. அவர் திருப்பி எதிர்நீச்சல் போடுறது தயாரா இருக்காரு, அது நிச்சயம். ஏன்னா இப்ப தற்சமயத்துக்கு அதுல அவர் மேல எவ்வளவு பிழைகள் பத்தி நம்ம பேசல, பிழைகள் இருந்திருக்கோ, TVK நிர்வாகிகள்லாம் என்ன தவறு செய்தார்கள், இதை பத்தி ரொம்ப விமர்சனம் பண்ணியாச்சு நம்ம. இப்ப அடுத்த கட்டத்தை பார்க்கும் பொழுது இப்ப Vijay வந்து இப்ப என்ன டைம் வாங்கிக்கிறாரு, ஏன்னா அவருக்கு டைம் வேணும். இப்போ அவர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? அப்படி நடவடிக்கை எடுத்தால் ராகுல் காந்தி சும்மா இருப்பாரா? இல்ல டிஎம்கே தலைமையை அவர் மேல எடுக்காம அந்த நிர்வாகிகள் மேல அந்த டிஎம்கே ரேங்க் அண்ட் ஃபைல் கேடரை ஒரு பயமுறுத்தி வச்சுட்டா நம்ம விஜயோட முன்போக்கு கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிடும், ஒரு பிரேக் போட்ட மாதிரி ஆயிடும் அப்படின்னு கால்குலேஷன் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. இதற்கிடையே பாருங்க, நம்ம உள்துறை அமைச்சரும் விஜய்கிட்ட பேசினார்னு சொல்றாங்க. அப்போ பாஜக தலைமையும் Vijay பார்த்துட்டு இருக்காங்க. Vijay மேல என்ன மாதிரி, என்ன பாருங்க, பாஜக தலைமைக்கு இருக்கிறது ஒரே ஒரு குறிக்கோள் தான், டிஎம்கே ஆட்சி திரும்ப வரக்கூடாது. இதுல யாரு அதிமுக ஜெயிக்கட்டும், யார் வேணா ஜெயிக்கட்டும், திமுக வரக்கூடாது திரும்பி. இது அவங்க பெரிய அவங்க கணக்குல எல்லாம் இதான் யோசிக்கிறாங்க. இதற்கிடையே சில தகவல் என்ன பரப்பப்பட்டதுன்னா, இல்ல அமித்ஷா பேசி நான் போன் போட்டாரு, முயற்சி பண்ணாரு, Vijay போன் எடுக்கல, இந்த மாதிரி சில கதைகள்லாம் வருது. பெரியவங்க எல்லாம் பேசும்போது அப்படி இருக்காதுங்க, அதுக்கு முன்கூடியே எல்லாம் பேசிட்டு தான் பேசுவாங்க. போனை போட்டுட்டு இவர் எடுக்கல, அவர் போன் போட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனா ஒண்ணு நிச்சயம் பார்க்குறீங்களா சிவா சார், என்ன ஒரு டெவலப்மெண்ட் எது என்டிஏ வட்டாரத்தை என்ன நோட் பண்றாங்கன்னா, நாங்க எல்லா மாநிலத்திலும் இந்த மாதிரி சம்பவம், அது எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்துல சம்பவத்துக்கு ஒரு டெலிகேஷன் அனுப்புவோம். இந்த தடவை ஒரு பெரிய டெலிகேஷன் அனுப்பிச்சோம். அது ஹேமாமாலினி தலைமையில பெரிய பெரிய எம்பிஸ் எல்லாம் எம்பிஸ் தலைமையில ஒரு ஹை பவர் டெலிகேஷன் மாதிரி போச்சு. அதுலயே ஸ்டாலின் இவ்வளவு நடுக்கிட்டாரு. இதுல என்ன, இப்போ மணிப்பூர் டெலிகேஷன்ல டிஎம்கே கூட போனாங்க. பாஜக ஆளும் மாநிலத்தில் ஏதாவது சம்பவம் ஏற்பட்டதுன்னா காங்கிரஸ் தலைமையில சில கூட்டணி போகுது, அதுல டிஎம்கேவும் போறாங்களே, போகாம இல்லையே. இதுல என்ன இருக்குது? இது எதிர்கட்சிகள் எப்போதும் செய்யற வேலை தான். ஆளுங்கட்சிக்கு எதிர்த்தது எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சிக்கு இருந்த கூட்டணினா போவாங்க. இப்ப தமிழ்நாடுக்கு அந்த மாதிரி கூட்டணி வந்துச்சு. இப்போ எம்எம் அலி தலைமையில் அந்த என்டிஏ இது ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணிட்டாங்க. அதை தயார் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க போறாங்க அமித்ஷாக்கு. ஸோ அந்த சம்பவத்தை பத்தி பல இது இருக்குது, என்ன சொல்றது, பல பார்வைகள், பல நெரேட்டிவ்ஸ் இருக்குது. ஆனா என்டிஏ டெலிகேஷன் வந்த பிறகுதான் ஸ்டாலின் ரொம்ப அலர்ட் ஆயிக்கிறார், ரொம்ப அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறாரு. இல்ல இல்ல இது என்டிஏ தேர்தலுக்காக பண்றாங்க, இது வந்து என்டிஏ எதுக்கு இங்க வரணும், மணிப்பூருக்கு ஏன் போகக்கூடாது? பாருங்க, உங்க தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நீங்க ஏன் போனீங்கல்ல? அப்போ நீங்க போனது எது அரசியல் கூட சொல்லாமே, யார் அங்க போனாலும் அது அரசியல், மக்கள்கிட்ட ஒன்றும் அனுதாபம் தெரிவிக்க போல அப்படின்னு இவர் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனா ஒண்ணு இதுல இருந்து என்ன தெரியுது சிவா சார், இது என்டிஏ போனது மத்திய அரசு இதை சீரியஸா எடுத்துட்டது. அதுக்கு பிறகு பிரதமரே நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்பிச்சு போய் விசாரிட்டு வாங்க, என்ன நம்ம மேல்கூட என்ன பண்ண முடியும், நான் சாங்ஷன் பண்ண பணங்கள்லாம் எப்படி டைரக்டா ஆன்லைன்ல உங்களுக்கு போகுதா இல்லையா, இதெல்லாம் போய் விசாரிங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சதே ஒரு டிஎம்கே தலைமைக்கு ஒரு பெரிய செட்பேக்கா இருக்குது.
சார், இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க நடந்த சம்பவங்கள் அவருடைய ஐடி விங்ஸ் மூலமாக பல வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. இதை வந்து தமிழக காவல்துறையும் தவெக ஐடி விங்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும், தவெகவை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிறது தான் அழுத்த திருத்தமாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில ஆதவ் அர்ஜுனாவுடைய டெல்லி விசிட், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து இந்த சிபிஐ விசாரணை குறித்து பேசுவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குமா சார்? எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க சிபிஐ என்கொயரி கோர்ட் மூலமா வரணுங்கிறது மத்திய அரசோட ஒரு இது. ஏன்னா இதுல மத்திய அரசு டைரக்டா போக முடியாது. இப்ப வந்து என்டிஏ ரிப்போர்ட்டு இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மேட்டர் இப்ப இதுல வரப்போகுது. இப்ப மதுரை பெஞ்சில் இது வரும் இந்த மேட்டரு. மதுரை பெஞ்ச் என்ன முடிவு எடுக்கிறதோ அதுக்கு பிறகு உச்சி நீதிமன்றத்துக்கு கூட இந்த மேட்டர் போகும் கட்டாயமா. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் வெற்றி கட்சி தரப்புல இருந்து போட்ட வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி இது இல்லைன்னா அவங்க மேல கொண்டு போவாங்க. அதுக்கு மத்திய அரசும் இந்த மேட்டர் சுப்ரீம் கோர்ட்ல வந்துச்சு, இல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்தாலும் சென்டர் தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்க, நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்க பண்ண தயார். இது இவங்க இடத்துக்கு தயாரா இருப்பாங்க, ரெடியா இருப்பாங்க. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, இங்க பாருங்க, ஒரு பக்கம் என்ன நடக்குது இப்போ நடக்கிற இது ஒரு தமிழ்நாட்டுல இப்ப என்ன நடக்குதுன்னா, டிஎம்கே தலைமை ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க, அது அரசு தரப்பிலும் சரி, கட்சி தரப்பிலும் சரி, இந்த மேட்டரை வச்சுன்னு தமிழ் வெற்றி கட்சி அப்படியே ஸ்குவீஸ் பண்ணிடணும். அவங்கள ஒண்ணுமே அப்படியே பின் டவுன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து அடுத்த 6-7 மாசத்துல ஒண்ணுமே தலை தூக்க முடியாது, கேம்பெயின் போக மாட்டாங்க. தொண்டர்கள் மீது கேஸ் போட்டுட்டீங்க வச்சுக்கோங்க, அவங்க சரி இது வம்பு, இது நமக்கு வம்பு வரும்னு சொல்லி நாந்துருவாங்க விஜய்கிட்டேருந்து. விஜய்க்கு ஏற்படுத்தின அந்த கட்சிக்கு இது வந்துடும், வீக் ஆயிடும், கேம்பெயின் பண்ண முடியாது. இந்த நோக்கத்துல தான் அவன் போறாங்க. அதை தவிர்த்து விஜய்க்கு ஒரு மெசேஜ் என்ன, நீங்க ரொம்ப அரசியல் பண்ணீங்கன்னா உங்களே ஒழிச்சு போட்டுருவோம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கு தனக்கு பாதுகாப்பாக தான் இந்த பக்கம் நடக்குது. அப்ப தமிழ் வெற்றி கட்சி தலைவர்களும் சரி, அவர்களும் விஜய்க்கு கூறுவது என்னன்னு டெல்லியில கேள்விப்படுறது என்னன்னா, இங்க பாருங்க, தனியா நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம், இனிமே நமக்கு ஒத்துழைப்பு தேவை. அது இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபல பெரிய எதிர்கட்சியான அதிமுகவோட இதுவும் தேவை, மத்திய அரசோட இதுவும் தேவை, பாஜகவோட இதுவும் தேவை. அதனால Vijay முதல்ல விரும்பாட்டி கூட ஒரு விதமாக அவர் இந்த பக்கம் வரதுக்கான ஒரு இது சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா தனியா அவரால் சமாளிக்க முடியாது. ஏன்னா இப்ப அவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு இப்ப இவங்க முதல்ல TVK நிர்வாகிகளையும் சொன்னாங்க, நீங்க சரியா பண்ணல, ஒன்றும் அரேஞ்ச் பண்ணல, அதெல்லாம் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இப்ப senthil balaji இதுல டைரக்டா இந்த மேட்டர்ல கை எடுத்துட்டு இருக்காரு தெரியும் பாருங்க. இதுவரையிலும் அமைதியா இருந்தாரு, முன்ன வரல அவரு. எப்ப தன் மேல குறி வருது, தன்னை பத்தி தான் ஏங்க இருந்தாரு, தான் ஏங்க போனாரு, அங்க சில சம்பவங்கள் நடந்ததா கூறப்படும் சில குற்றச்சாட்டுகள், அதை செய்தவர்கள் யார், அது வந்து செந்தில் பாலாஜியோட தொண்டர்களா, அவர் சப்போர்ட்டர்ஸா, அவர் லாயலிஸ்டா, இந்த கேள்வியில வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மேட்டரும் உங்களுக்கு கோர்ட்ல வரும். இந்த மேட்டர் ஏன்னா கோர்ட்ல ஆல்ரெடி உங்களுக்கு மதுரை பெஞ்சு முன்னாடி இந்த மேட்டர்லாம் வச்சிருக்காங்க பெட்டிஷன்ல. மத்திய அரசு என்ன செய்வது வந்து யோசிச்சிருக்குன்னா, கோர்ட் எப்படி போறது நம்ம பார்ப்போம். அண்ட் பாஜக தலைமைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு தலைவர்கள் கூட இந்த மேட்டரு உயர்நீதிமன்றத்திலேருந்து சரியா தீர்ப்பு வரல வச்சுக்கோங்க, அதை உச்ச நீதிமன்றம் கொண்டு வாங்க, அப்புறம் இங்கேயும் நம்ம அதை வாதாடி கட்டாயமா அதுல சிபிஐ என்கொயரி போடணும். அந்த மாதிரி ஒரு இது எப்படி போகுங்கிறத அவங்க இது பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மேட்டர் ஈஸியா முடியாதுங்க. இது இங்க பாருங்க, ஏன்னா போலீஸ் என்கொயரி மேல நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா ஆல்ரெடி அப்புறம் இந்த ஒன் ஜட்ஜ் இருக்கு பாருங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜ் நம்ம அருணா ஜெகதீசன். இப்போ ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு சொல்லிடுச்சு, எங்க தரப்புல தப்பு ஒன்றும் இல்லை, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்றும் தவறு செய்யல, செய்த தவறெல்லாம் விஜயும் அவர் கட்சியும் தான், அந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் அப்படி விட்டாங்க. கமிஷன் ஆஃப் என்கொயரி போட்டு அது ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு ஒரு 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 பொசிஷன் எடுத்துருச்சு, ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாச்சு.
அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா திமுக அதே ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. அதை தவிர்த்து திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் காத்திருக்கவில்லை. அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட்டுக்கு அவங்க காக்கல. அதுக்கு முன்னாடியே அவங்க பொசிஷன் எடுத்துட்டாங்க, லைன் எடுத்துட்டாங்க. குற்றவாளி இவர் தான், குற்றவாளி இவர் தான், நடந்தது இவர் தான் காரணம், தமிழ்நாடு அரசோ இல்ல காரணம் இல்லை. அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல கட்சியோ இல்ல அரசோ நம்மளை முழுமையா டிஃபெண்ட் பண்றது இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா அவரே வந்துட்டாரு செந்தில் பாலாஜியை, இனிமே நம்மளே நம்ம பாத்துக்கணும்னு, நம்மளே நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கணும் அவர் வந்துட்டாரு. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவர் தனக்கும் இதுல டேஞ்சர் பாக்குறாரு.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா சார், வணக்கம்.